சாய்ராம் வணக்கம். கார்த்திகை தீப திருவிழா நம்ம நல்லம்பாக்கம் சிவன் ஆலயத்தில் வெகு விமர்சையான முறையில் நடைபெற இருக்குங்க. அந்த தீப திருவிழாவில் உங்களுடைய கைங்கரியம் ஏதேனும் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இங்கே கீழே இருக்கக்கூடிய சிவகுருநாதன் ஐயா அவர்களுடைய நம்பர் நான் கொடுக்குறேன். உங்களால் முடிஞ்ச உதவி தாராளமாக நம்ம செய்யலாங்க. நம்ம அதிகமாக கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நூறுரூபா கொடுத்தோம் அப்படின்னாலும் என்ன வாங்கவோ அந்த நாடா துணி வாங்கவோ அவங்க பயன்படுத்திப்பாங்க. இல்லை அன்னதானத்திற்கும் அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு துளி பெருவெள்ளமாகும். ஈசனின் அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இன்றைய வீடியோ பதிவில் சுவாமிமலை முருகன் நிகழ்த்திய ஒரு அற்புதத்தை தான் நீங்கள் தரிசனம் பண்ண போறீங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால நீங்கள் தைரியமாக வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தஞ்சாவூரை சேர்ந்த சுகன்யான்ற சகோதரி தான் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இவங்களுடைய அற்புதம் ஏற்கனவே கூட நான் ரெண்டு முறை வந்து சொல்லியிருக்கிறேன். அதில் ஒரு பார்ட் ஆமாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் விரதம் இருந்தப்போ நடந்த ஒரு அற்புதம் தான் பார்க்க போகிறோம். இவங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் விரதம் ஸ்டார்டிங் எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா வேல்மாறல் மட்டும் படிக்கக்கூடாது, அதோட சேர்த்து சஷ்டி கவசம் படிக்கணும், தினம் ஒரு திருப்புகழ் படிக்கணும், அதோட தினமும் நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதணுன்ற இத்தனை சங்கல்பமும் வைத்துட்டு தான் இவங்க வேல்மாறல் விரதமே வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இப்போ முருகன் பக்தனா ஆக ஆக இவங்க அசைவத்தை சுத்தமாக விட்டுட்டாங்க. அதாவது இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும் சொல்லலை, நம்ம இதுக்கப்புறமும் நம்ம வந்து சுத்தமாக சாப்பிடக்கூடாது அசைவம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டு தான் இந்த விரதத்திலே இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இத்தனை சங்கல்பம் வச்சுட்டு இவங்க இந்த விரத முறையை ஆரம்பிக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு காலேஜில் வேலைக்கும் போயிட்டு இருக்காங்க. எப்போ மனசு கஷ்டமா இருக்கு முருகான்னு சொல்லும் போதெல்லாம் எங்கேருந்து தான் அந்த மயில் சத்தம் கேட்குன்னே தெரியாதுங்க. அப்படி ஒரு சத்தம் வந்து என் காதுல விழுந்துட்டே இருக்கும். நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, நான் உன் கூட தானே இருக்கிறேன், நீ தைரியமா இரு அப்படின்னு ஒரு ஒரு நிமிடமும் எனக்கு வந்து சொல்ற மாதிரி எனக்கு இருக்கும். வேலைக்கு போறனாலே எனக்கு அவ்வளோ ஆசையாயிடும். ஏன்னா எனக்கு வீட்டில் இருக்கிறத விட வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னாலே எங்கே இருந்தாலும் நான் மயில் தரிசனம் எனக்கு கிடைச்சிட்டே இருக்கும். அதனாலே ரொம்ப ஆசையோட வந்து நான் வேலைக்கு போயிடுவேன். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் எனக்கு எப்படி போச்சுன்னே தெரியல. எவ்வளோ சிரமமாக இருந்தாலும் சரி, நான் தினமும் நூற்றி எட்டு முறை சரவணபவை எழுதாமல் நான் தூங்கவே மாட்டேன். நான் என்னென்னலாம் சங்கல்பம் வைத்தனோ அது எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு தான் அந்த நாளை வந்து நான் நிறைவு பண்ணுவேன். இவ திருப்புகழ் எப்படி படிப்பாங்க அப்படின்னா ரேண்டமாக ஓப்பன் பண்ணி ஒரு பேஜ் என்ன திருப்புகழ் வருதோ அந்த திருப்புகழ் தான் இவங்க படிப்பாங்களாம். அதே சமயம் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு மனசு கஷ்டமா இருக்கு, ஏதாவது ஒரு கேள்விக்கான பதில் தெரியணும் அப்படின்னாலும் இவங்க ரேண்டமா இப்போ எப்படி நம்ம பாபா கிட்ட வந்து ஏதாவது நம்ம கேட்கணும் அப்படின்னா சச்சரித்தம் வந்து ரேண்டமா ஓப்பன் பண்ணி ஒரு பேஜ் எடுத்து பார்ப்போம். அதுல நம்ம கேள்விக்கான பதில் பாபா எப்படி கொடுப்பாரோ இதை அவங்க மனசுல வச்சுக்கிட்டாங்க போல. அதே போலதான் இவங்க முருகன்கிட்டயும் அவங்க கேட்குறாங்க. தாராளமா நம்ம அந்த மாதிரி கேட்கலாம். அதே போல இவங்க திருப்புகழ் புத்தகத்தை கையில வச்சுட்டு ரேண்டமா ஓப்பன் பண்ணுவாங்களாம். அதுல ஒரு வார்த்தை கண்டிப்பா அவங்களோட கேள்விக்கு பதிலா இருக்குமா. அது மட்டும் இல்ல, இவங்க எப்போ ஓப்பன் பண்ணாலுமே ஒரு வார்த்தை என்னன்னா சுவாமி மலை சுவாமி மலை, எப்படியாவது இந்த வார்த்தை வந்து வந்துகிட்டே இருக்குமா.
அப்போ இவங்களே அறியாமல் ஒரு நாள் வந்து ஒருவேளை சுவாமி மலை வந்து முருகரை வந்து நம்மளை பார்க்க சொல்கிறாரா, நம்ம அங்கே வரணுன்றது அவர் வந்து அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்காரான்னு இவங்க மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி எங்கே எந்த பக்கம் வெளியே எங்கே வந்து ஏதாவது ஒரு இடம் பார்த்தா அங்கே சுவாமி மலைன்னு இருக்கணும். எதாச்சும் ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிறாங்களாம், அவங்க பேசுகிற வார்த்தையும் சுவாமி மலைக்கு போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இவங்க காதில் விழுந்துக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளை வந்து இவங்க நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. அப்போ இவங்களுக்கும் அறியாமல் என்னன்னா, எப்பா நமக்கு சுவாமி மலைன்னே வருது, ஒருவேளை சுவாமி மலைக்கு முருகர் நம்மளை வர சொல்றது உண்மைன்னா நம்ம வந்து இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து திருப்புகழ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அதில் என்ன வருதுன்றதை பொறுத்து நம்ம அந்த திருக்கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. அதே போல் இவங்க திருப்புகழ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் சுவாமி மலை அப்படின்னு வந்திருக்கு. அப்போ நம்மள சுவாமி மலைக்கு முருகர் வர சொல்றாரு நினச்சிக்கிட்டே சுவாமி மலை போகணும் அப்படின்னு வந்து இவங்க முடிவு பண்ணுறாங்க. ஆமாங்க, நம்ம எல்லாருக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்குமே பொருந்தும்னு நினைக்கிறேன். நமக்கு ஏதாவது ஒரு கோவில் வந்து அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கனவுல வந்து முருகர் சொன்னதா இருக்கலாம், இல்லை அடிக்கடி இந்த ஏதாவது ஒரு கோவில், அது மருதமலையா இருக்கலாம், இல்லை பழனியா இருக்கலாம், திருத்தணியா இருக்கலாம், அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு கோவில் வந்து அடிக்கடி வந்து ஞாபகத்துல வந்துக்கிட்டே இருக்கும். கனவுலையும் வரும், யார் மூலியமாவது நமக்கு முருகர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. என்னன்னா நமக்கு அந்த கோவிலுக்கு போனால் அது கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். அதனால தான் இது வந்து ஏதாவது ஒரு வகையில் உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு விஷயந்தான் இவங்களுக்கு வந்து சுவாமி மலைக்கு வந்து முருகர் வர சொல்றதை வந்து தெளிவாக இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அதாவது இவங்க விரத நாள் நாற்பத்தி ஆறாவது நாள் இவங்க சுவாமி மலைக்கு போகணும்னு முடிவு பண்ணி கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அது வரைக்கும் அந்த திருக்கோயிலை அவங்க போனதே இல்லை. இவங்க தஞ்சாவூரில் தான் இருக்காங்க, ஆனால் இது வரைக்கும் அவங்க போனதே இல்லைன்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, அவ்வளோ தூரத்தில் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு இவங்க கிளம்பணும்னு நினைக்கிறாங்க. சரியான மழை, இப்போ ரீசெண்டாக போ போன மாதம் நடந்த ஒரு நிகழ்வு தான் இது. அதனால இவங்களுக்கு சரியான மழை அன்னைக்கு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க. இவங்க சுவாமி மலைக்கு கிட்ட அந்த என்ட்ரன்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. அதாவது சுவாமி மலைக்கு திருக்கோவிலுக்கு போகும் செல்லும் வழி அப்படின்னு போடக்கூடிய அந்த போர்டுக்கு பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஒன்று வருது. அந்த பஸ்ல சுகன்யா அப்படின்னு பெரிய எழுத்துக்கள் எழுதப்பட்ட ஒரு போர்டோடு சேர்ந்து ஒரு பஸ் ஒன்று அந்த கோவிலுக்குள்ள இருந்து வெளியே வருது போல. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா இவங்களுடைய பேர் சுகன்யா. இது வரைக்கும் இப்படி ஒரு பேர் பதிச்ச மாதிரி ஒரு பஸ்ஸையும் இவங்க பார்த்ததே கிடையாது. கோவிலுக்கு போற வழின்னு பாக்குற அந்த நேரத்துல ஒரு பஸ் வருது, அதுல பெரிய எழுத்துக்கள் சுகன்யா அப்படின்னு போடுறது இவங்களுக்கு இதை பார்த்ததே இவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருந்திருக்கு. இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. போற வழியில இப்படி ஒரு விஷயத்த பார்த்தது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அதே சமயம் நேரம் ரொம்ப ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி கிட்ட ஆயிருச்சு. இவங்களுக்கு ரொம்ப ஒரு பயம் பதட்டத்தோட மாலை வாங்கணும் அப்படின்னு போறாங்க. இருக்கிறதுலே பார்த்து பெரிய மாலையா வந்து வாங்கிட்டாங்க. வாங்கும்போது அந்த பூக்காரம்மா வந்து சொல்றாங்க, அம்மா நீ பதட்டப்படாத, இன்னைக்கு கிருத்திகை, அதனால இன்று முழுவதும் அந்த கோயில் திறந்துருக்கோம், நீ பதட்டப்படாம பொறுமையாவே போ, ஏன்னா மழை வர பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. பாருங்க, இவங்களுக்கு அன்னைக்கு கிருத்திகைன்னு கூட தெரியல, முருகர் வானதான் கூப்பிடுறாரு, வரக்கூடிய அந்த நாள் உள்பட எல்லாத்தையும் அவர் முடிவு பண்ண மாதிரி கிருத்திகைன்னு இவங்களுக்கு தெரியாமலே அன்னைக்கு இவங்க சுவாமிமலை முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க. முதல் முறையா போறாங்க.
ரொம்ப ரொம்ப அழகா ரம்யமா இருந்தது அந்த திருக்கோவில். முதல் முறையா போறாங்க. கையில வந்து பெரிய மாலை எடுத்துக்கிட்டு என் அப்பன் முருகனை வந்து இன்னைக்கு கண்ணார பார்த்துடணும் அப்படின்ற ஒரு ஆசையில இவங்க வந்து உள்ள போறாங்க. கோயிலுக்கு உள்ள போனதும் பாத்தீங்கன்னா கிருத்திகைன்றதுனால அவ்வளோ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட்டம் வந்து கொஞ்சம் கூட குறையலையா. முருகன் கோவில கூட்டத்துக்கு சொல்லணுமா, அந்த மழையிலே வந்து பாத்தீங்கன்னா சாதாரண கியூல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்கு. அப் அப்ப திடீர்னு ஒருத்தர் வந்து, அம்மா நீ வந்து இந்த சிறப்பு தரிசனத்துல போயிடுமா, கையில வர இவ்வளவு பெரிய மாலை வச்சுக்கிட்டு இருக்கல, நீ உள்ள போயிடுமா அப்படின்னு வந்து திடீர்னு ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு என்னன்னா, இது வரைக்கும் நம்ம வராத கோவில் வந்திருக்கோம், முதல் முறையா வந்திருக்கோன்றதுனால முருகனை வந்து கண்ணார பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும் இல்லையா அப்படின்னு இவங்க நூறுரூபா ரூபாய் அந்த டோக்கன் வாங்கிட்டு இவங்க வந்து உள்ள போறாங்க. அவர் வந்து சொல்லலைன்னா நான் கண்டிப்பா அந்த தரிசனத்துக்குள்ள போயிருக்க மாட்டேன், ஏன்னா அது அற்புதமான ஒரு வாய்ப்பா எனக்கு வந்து அமைஞ்சுது. உள்ள போய் இவங்க கொடுத்த மாலையை அழகா முருகனுக்கு வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப கம்பீரமான ஒரு உருவம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சாமிக்கு பக்கத்துல அருகாமையிலே வந்து அமரக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஆனா நான் உட்காரவே இல்லை. அந்த அந்த இடத்த அப்படியே பார்த்துட்டு முருகனை அப்படியே கண்ணார பார்த்துட்டு அழுகன்னா அழுக, அப்படி ஒரு அழுகையோட வந்து முருகனை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்ப எல்லாரையும் போங்க போங்கன்னு சொன்னாலும் என்னவோ தெரியல, என்னை மட்டும் யாருமே சொல்லலை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு வந்து அழுக தாங்கலை. அந்த நாற்பத்தெட்டு நாள் விரத முறை இருந்திருக்கிறேனே முருகா, உனக்கு பிடிச்சிருந்ததா, நான் இருந்த விரதம் வந்து நீ ஏற்றுக்கிட்டியா, ஏ நீ ஏற்றுக்கிட்ட அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து எனக்கு எனக்கு வந்து சொல்லு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மனசார வேண்டிக்கிட்டு அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிற்கும் போது பொது தரிசனத்துக்கு வராங்க இல்லையா, அவங்க இவங்களை தாண்டி இப்படி கிராஸ் பண்ணி தான் போகணும் போல இருக்கு. அப்போ ஒருத்தவங்க கொண்டு வர பூ வந்து கீழே விழுந்துட்டு இருக்கு. அதை பார்த்து தான் அந்த சாமியார் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பூவை எடுத்து கொடுமா அப்படின்னு இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அந்த கீழே இருக்கிற பூவை எடுத்து கொடுக்குவோம். அப்போ வயசானவங்க கொஞ்சம் பெரியவங்க ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. அவங்கள காட் பிளஸ் யூமா அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. முருகா நீ என்னோட விரதத்தை ஏற்றுக்கிட்ட அப்படின்னா நீ எனக்கு ஏதாவது ஒரு வகையில எனக்கு சொல்லு அப்படின்னு தானே இவங்க கேட்டாங்க. அதை அந்த அம்மா பெரியவங்க வாயால் அந்த வார்த்தையை கேட்டது இவங்களுக்கு மனசுக்கு நிறைவா இருந்திருக்கு. முருகனை கண்ணார பார்த்து நன்றி சொல்லிட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்து வந்து இவங்க தினமும் நூற்றி எட்டு முறை சரவணபவ எழுதுறாங்க இல்லையா, சரி நம்ம இப்போ இந்த கோவிலில் அமர்ந்தே வந்து நம்ம எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எழுதிட்டு இருக்காங்க. அந்த நோட்டு காலி ஆகும்போது கடைசி பேஜ் ஒரு பத்து எழுதணும் போல இருக்கு, மை காலி ஆயிடுச்சு, அதாவது பேனா வந்து தீர்ந்து போயிடுச்சு. பத்து வரிகள் வந்து பேலன்ஸ் நிற்குது. அப்படின்னா ஏதோ ஒரு கர்மா கண்டிப்பாக கொஞ்சம் இருக்கு போல இருக்கு, என் முருகன் சன்னிதானத்தில் வச்சு எழுதியிருக்கிறோம், எதுவாக இருந்தாலும் அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இவங்க வந்து என்ன பண்றாங்க, கோவில் தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் விரத முறையை இவங்க நல்லபடியாக இருந்து முடிச்சிட்டாங்க. அப்புறம் முருகன்கிட்ட நன்றி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் எடுத்து நம்ம பூஜை செய்யறதுனாலே ஏகப்பட்ட இடர்பாடுகள் வருது இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக முடிச்சதுக்கு முதல்ல நன்றி சொல்லிட்டு நாற்பத்தி எட்டாவது நாட்கள் அந்த ஓம் சரவண பவ அப்படின்றத வந்து எழுதி முருகனோட பாதத்தில் வந்து இவங்க வச்சுட்டாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷத்தோட முருகன் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, முருகா என் கூடவே நீ துணையா இருந்த, என் கூட தான் இருக்கிறன்றது எனக்கு தெரியும், எனக்கு அப்பப்போ வந்து நீ நிரூபிச்சுட்டு தான் இருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னவா இருக்கு, இந்த பூஜையை நான் செய்ய வச்சதுக்கு ரொம்ப நன்றி வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. சொல்லி முடிச்சுட்டு, அதாவது நம்மளோட மொத்த முழு அன்பையும் நம்ம முருகன்கிட்ட கொட்டுறணும் போது அவர் நமக்கு தராம இருப்பாரா? இவங்க ஏற்றி வச்ச தீபத்துல அழகா ஆர்டின் போல வந்திருக்கு. இவங்களுக்கு பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா, நாம இவ்வளவு நேரம் முருகன் கிட்ட வந்து நீ என் ஃப்ரெண்டு, என் கூடவே இருக்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி இப்படின்னு நம்ம பேசுறோம். ஆனா முருகரும் நான் உன் ஃப்ரெண்டு தான் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டின் வந்து இருந்திருக்கு. அதை பார்த்தது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அற்புதமா இருக்குல்லங்க, அழகா ஹார்டின் போல வந்திருக்கு. அப்போ இவங்க வந்து முருகர்கிட்ட கேட்குறாங்களா என்னன்னா, முருகா இதுல வந்து பார்த்தா ஹார்டின் போல இருக்கு, நீ தான் எனக்கு ஏதோ ஹார்ட் கொடுத்த மாதிரி இருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஆனா இதை நீ தான் கொடுத்தன்றதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து எனக்கு உணர்த்து அப்படின்னு வந்து இவங்க கண்ணை மூடி முருகரை வந்து தியானிச்சிருக்காங்க. அப்போ வந்து இவங்களுக்கு மயிலிறகு வந்து முன்னாடி வந்துட்டு வந்துட்டு போயிருக்கு. என்னடா அப்படின்னு யோசிக்க கண்ணை திறந்து இவங்க வீட்டில் இருக்க மயிலிறகை பார்க்குறாங்க. அந்த மயிலிறகுல நடுவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக ஹார்டின் போல இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? அந்த ஹார்டின் வந்து இவங்க கண்ணுக்கு தெரியுது. அப்போது அங்கே உனக்கு ஹார்டின் சிம்பிள் கொடுத்தது நான் தானே உணர்த்துற வகையில் இந்த மயிலிறகு வந்து தெரியுது பாருங்களேன். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. அந்த ஒரு ஒரு விஷயமும் அப்படியே கனெக்ட் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. திடீர்னு நமக்கு ஏன் அந்த மயிலிறகு வந்துட்டு போகணும், சரிங்களா? இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே ஒவ்வொருத்தர் முருகரை என்ன நினைக்கிறீங்க? அண்ணனா பார்க்குறீங்க, தம்பியா பார்க்குறீங்க, அப்பாவா பார்க்குறீங்க, ஒரு தோழனா, என்னென்னவோ அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்க்குறீங்கன்னும் போது அவரும் உங்களை அப்படிதான் பார்ப்பாரு. உங்க மகனா பார்க்குறீங்க அப்படின்னால உங்களை தாயை போல அவர் பார்ப்பாருங்க. அதனால மனசார முருகனை அப்படியே என்ன சொல்றது, மனசார அப்படியே இருக்க பிடிச்சிக்கோங்களேன், அவர் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டார். இன்னொரு ஒரு தகவலையும் சொல்றேன் கேளுங்க. இவங்க எப்படி நம்ம நூத்தி எட்டு முறை எழுதணும்னு ஒரு சங்கல்பமா வைத்து இவங்க எழுத ஆரம்பிச்சாங்களோ அதே போல இன்னொரு ஒரு சகோதரி வந்து என்னன்னா முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிக்கிறது நல்லதுன்னு தெரியும். ஆனால் படிக்க முடியாதவங்களுக்கு இப்படி படிங்க, அதாவது சரவண பவச ரஹன பவச ஹன பவசர இப்படி படித்தாலும் நமக்கு முப்பத்தாறு முறை படித்ததுக்கு சமம் தான். நேரம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி தினம் ஒரு முறை படிச்சுட்டு போங்க அப்படின்னு நான் வந்து பதிவுகளில் சொல்லியிருந்தேன்ல, அதை பார்த்ததும் நாமும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த எழுதி வச்ச அந்த மெத்தடை வந்து அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அதை எப்படி படிக்கணும்னு கொடுத்த வீடியோ பதிவில் இவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்காங்க. ஆனால் அதை வந்து எப்படியோ மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் வந்து நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சாதானே வந்து அதை படிக்கிறதுல ஒரு அர்த்தம் உண்டு இல்லையா? ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த எடுத்து வச்ச ஸ்க்ரீன்ஷாட்டு மிஸ் ஆயிருச்சு. அப்போ வந்து முருகர்கிட்ட சொல்கிறாங்க, முருகா எனக்கு வந்து படிக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் படிக்க முடியல, அது எப்படி மிஸ் பண்ணேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் தேடுறாங்க. ஃபோன் முழுக்க எல்லாம் தேடிட்டு சரி வேறு வழியே இல்லைன்னு கூகுளில் வந்து சர்ச் பண்ணுறாங்க.
ரொம்ப அற்புதமா முருகரே வந்து இப்படி படி, இதை படிச்சேன்னா இன்னும் வந்து ஒரு கூடுதல் சிறப்பு அப்படின்ற சொல்ற விதத்துல அவங்களுக்கு ஒரு எழுத்து வடிவத்துல வந்து ஒரு வீடியோ பதிவு போல அவங்களுக்கு வந்திருக்கு. அதை பார்த்ததும் இவங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. என்னன்னா நம்ம படிக்கணும்னு சொல்லி நம்ம தேடுறோம், ஆர்வத்தோடு நம்ம தேடும்போது அது ஒரு வாய்ப்பா எடுத்துட்டு வந்து கையில கொடுத்து இந்தா நீ படி அப்படின்ற மாதிரி இருக்கு. அவங்க கொடுத்த அந்த ஸ்கிரீன்ஷாட்டை அப்படியே நான் வைக்கிறேன், அதை பார்த்து எழுதிக்கோங்க. அது அதை பார்த்து நீங்கள் அழகாக நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சரவண பவசன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தையை நம்ம முன்னாடி சேர்க்க போகிறோம். அந்த ரெண்டு வார்த்தை என்ன, அதை சேர்த்து படிக்கும்போது இன்னும் வந்து கூடுதல் சிறப்பு தான் நமக்கு, சரிங்களா? ஏன்னா இது நமக்கு முருகரே கொடுக்குற ஒரு வார்த்தை போல தான். அதனால அதை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுட்டு தினம் ஒரு முறை மட்டும் படிச்சிருங்க. இப்போ வந்து நம்மளால தினம் முப்பத்தாறு முறை படிக்க முடியாது. அதனால இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம முப்பத்தாறு முறை படித்தாலே போதுமானது. அது என்ன நம்ம கொடுக்குற நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்கள், அழகாக முருகரே வந்து சொன்னது போல் சர்க்கோண கோலமிட்டு அந்த மந்திரத்தையும் கொடுத்துருக்காரு பாருங்கள். அதாவது நம்ம இது வரைக்கும் சரவண பவ ரஹன பவசன் படித்தோம் இல்லையா? இப்போது அதற்கு முன்னாடி ரெண்டு வார்த்தை என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஓம் ரீங் ரா போட்டு நல்லா சுழிச்சிட்டு இங்கு போட்டுருங்க. ஓம் ரீங் சரவண பவ, அந்த மாதிரி நம்ம படிக்கிறது ரொம்ப நல்லது.
என்னங்க பார்த்து அழகாக நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா? இன்றைய தகவல் எப்படி இருந்தது? ரொம்ப அற்புதமா இருந்துச்சு இல்லைங்க? நம்முடைய எல்லாம் சாய் செயல் சேனல்ல அற்புதங்களோட சேர்ந்து தினம் ஒரு தகவலாகவும் உங்களை தேடி வரும். அதனால மறக்காம கொஞ்சமா யோசிக்காம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. வீடியோவை முழுமையா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.